நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, கோகழி ஆண்ட குருமனிதன் தாழ் வாழ்க, ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ் வாழ்க, ஏகன் அநேகன் இறைவன் அடிவாழ்க, வேகம் கெடுத்தாண்ட வேந்தன் அடிவெல்க, பிறப்பறுக்கும் பிஞ்ஞகன் தன் பெய்கழல்கள் வெல்க, புறத்தார்க்குச் சேயோன் தன் பூங்கழல்கள் வெல்க, கரங்குவிவார் உள்மகிழும் கோன்கழல்கள் வெல்க, சிரம்குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கழல் வெல்க, ஈசன் அடிபோற்றி, எந்தை அடிபோற்றி, தேசன் அடிபோற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலன் அடிபோற்றி, மாய பிறப்பு அறுக்கும் மன்னன் அடிபோற்றி, சீரார பெருந்துறை நம் தேவன் அடிபோற்றி, ஆராதிச் சின்மம் அருளும் மலை போற்றி, கண் நுதலான் தன் கருணை கண் காட்டியவன் எண்ணுதற்கெட்டா எழிலார் கழல் இறைஞ்சி, விண் நிறைந்தும் மண் நிறைந்தும் மிக்காய் விளங்கு ஒளியாய் எண்ணிறந்து எல்லை இலாதானே நீன் பெருஞ்சீர் பொல்லா வினையேன் புகழுமாறு ஒன்று அறியேன். புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாவாகி கல்லாய் மாறியவன் மனிதராய் பேயாய் கணங்களாய்ப் போய் அசுரராய்த் தேவராய்ச் செல்லும் இந்த தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்து இளைத்தேன் எம்பெருமான். மெய்யே உன் பொன்னடியைக் கண்டு இன்று வீடு உற்றேன். உய்ய என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா விடைப்பாகா வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்த அகன்று நுண்ணியனே, வெய்யாய் தனியாய் இயமானனா விமலா பொய்யாயின் எல்லாம் போய் கக்கல வந்த அருளால் மெய்ஞானமாகி மிளிர்கின்ற மெய் சுடரே, ஏஞானம் இல்லாதேன் இன்பப் பெருமானே, அஞ்ஞானம் தன்னை அகல்விக்கும் நல்லறிவே, ஆக்கம் அளவு இறுதி இல்லாய் அனைத்து உலகும் ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் அருள் தருவாய் போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நின் தொழும்பின் நுண்ணின் நேரியாய் சேயாய் நாணியானே, மாற்றம் மனங்கழிய நின்ற மறையோனே, கரந்த பால் கன்னலொடு நெய் கலந்தாற் போல சிறந்தடியார் சிந்தனையுள் தேன் ஊறி நின்று பிறந்த பிறப்பு அறுக்கும் எங்கள் பெருமான். நிறங்கள் ஓர் ஐந்து உடையாய் விண்ணோர்கள் ஏத்த மறைந்திருந்தாய் எம்பெருமான். வல்வினையேன் தன்னை மறைந்திட மூடிய மாய இருளை அறம்பாவம் என்ற அருவுக்கயிற்றால் கட்டி புறந்தோல் போர்த்து எங்கும் புழு அழுக்கு மூடி மலஞ்சோலும் ஒன்பது வாயிற்குடிலை மலங்க புலன் ஐந்தும் வஞ்சனையைச் செய்ய விலங்கு மனத்தால் விமலா உனக்கு கலந்த அன்பாகிக் கசிந்து உள் உருகும் நலம் தான் இலாத சிறியருக்கு நல்கி நிலம் தன்மேல் வந்து அருளி நீள்கழல்கள் காட்டி ஞாயிற்கடையாய்க் கிடந்த அடியேற்குத் தாயிற் சிறந்த தயையான தத்துவனே, மாசற்ற சோதி மலர்ந்த மலர்ச்சுடரே தேசனே, தேனார் அமுதே சிவபுராணம் பாசமாம் பற்று அறுத்து பாரிக்கும் ஆரியனே, நேசம் அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சம் கெடப்பேறாது நின்ற பெருக்கிய பெருங்கருணை பேராரே, ஆரா அமுதே அளவில்லாத பெம்மானே, ஓராதார் உள்ளத்துள் ஒளிக்கும் ஒளியானே, நீராய் உருக்கி என் ஆருயிராய் நின்றானே, இன்பமும் துன்பமும் இல்லானே, உள்ளானே அன்பருக்கு அன்பனே, யாவையுமாய் அல்லையுமாய் தோன்றாத பெருமையனே, ஆதியனே, அந்தம் நடுவாகி அல்லானே, ஈர்த்து என்னை ஆட்கொண்ட எந்தை பெருமானே, கூர்த்த மெய்ஞானத்தால் கொண்டு உணர்வார் தம் கருத்தின் நோக்கிரிய நோக்கே, நுணுக்கரிய நுண்ணுணர்வே, போக்கும் வரவும் புணர்வும் இலா புண்ணியனே, காக்குமேன் காவலனே, காண்பரிய பேரொளியே, ஆற்றின்ப வெள்ளமே, அத்தா மிக்காய் நின்ற தோற்றச் சுடரொளியாய்ச் சொல்லாத நுண்ணுணர்வாய், மாற்றமாம் வையகத்தின் வெவ்வேறே வந்து அறிவாம் தேற்றனே, தெளிவே என் சிந்தனை உள் ஊற்றான உள்ளார அமுதே உடையானே, வேற்று விகார விடக்கு புடம்பின் உள்கிடப்பா ஆற்றேன் எம்பெருமான் அரணே ஓ என்று போற்றிப் புகழ்ந்திருந்து பொய்கெட்டு மெய்யானார் மீட்டிங் வந்து வினைப்பிறவி சாராமே, கள்ளப் புலக்குரம்பை கட்டழிக்க வல்லானே, நள்ளிருளில் நட்டம் பயின்று ஆடும் நாதனே, தில்லை கூத்தனே, தென்பாண்டி நாட்டானே, அல்லல் பிறவி அறுப்பானே ஓ என்று சொல்லர் அரவிகள் சிலுகிறார். திருவடிக்கீழ் சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவார் செல்வர். சிவபுரத்தின் உள்ளார் சிவன் அடிக்கீழ் பல்லோரும் ஏத்தப் பணிந்து. திருச்சிற்றம்பலம்.